சத்தியமா யாரையும் நினைச்சுக்காதீங்க ஒரு பொண்ணு கேட்டாலும் என் வீடு என் அத்தைனங்கன்னு ரொம்ப எதிர்பார்த்தோம் கூட்டு குடும்பங்கிறது ஒரு நல்ல பூ மாதிரி அதை கசக்கிட்டும் அப்புறம் போது பாக்கக்கூடாது அசிங்கும் குடும்பங்கிற கண்ணாடி சாடிய கீழே போட்டு வரைச்சிட்டோம் அப்புறம் அது ஒட்டாது நல்ல காலம் சாமி இன்னைக்கு எல்லாரும் ஒன்னா சேர்ந்து சந்தோஷமா இருக்கு ஆனா இப்படியே ஒரு அடி விலகி நின்று நீ சோக்கியமா நான் சோக்கியம் நீ நல்லா இருக்கேன் நான் நல்லா இருக்கேன் பண்டிகை நாளை கிழமை எல்லாரும் ஒன்னா சேர்ந்துக்கலாம் ஒரு நட்போட அது நல்லா இருக்கும் அதை விட்டுட்டு திரும்பி மறுபடியும் ஒன்னா கிட்ட வந்துட்டோன்னா ஏதாவது பால் வார்த்தைய தகராறுன்னு வந்து சண்டானு வந்தா தாங்கிக்கிறதுக்கு என் மனசிலும் சக்தி இல்ல என் உடம்பும் சக்தி இல்லை என்னால